vCard தனிநபர் விவரங்களை மொபைல் கான்டாக்டாக மாற்ற உதவும்.
வால்யூம் 1லிங்க QR கோடை உருவாக்கி எப்படி பணம் சம்பாதிக்கணும்னு ஒரு போஸ்டர் போட்டிருப்பாங்க. அது இந்த ரெண்டு தாங்க. மீ கார்டு, vCard ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தாங்க. இதில் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும், இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதாங்க. மீ கார்டுங்கிறது QR கோடில் ஒரு டைப்புங்க. இந்த QR கோட்லைங்க உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுங்க டைப் செஞ்சு ஸ்டோர் செஞ்சு வச்சுக்கலாங்க. இந்த வி கார்டுங்க கோரல்டாலையும் உருவாக்கலாங்க, MEQRங்கிற வெப்சைட்லையும் vCard உருவாக்கலாங்க. வி கார்டுக்கும் மீ கார்டுக்கும் டேட்டா ரெக்குயர்மெண்ட்டில் என்னென்ன வித்தியாசம் இருக்குன்னு பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் நேம், இங்கேயும் ஃபஸ்ட் நேம் இருக்குது, last name equal, email, website, phone நம்பரில் பாருங்கள், இங்கே ஒன்றே ஒன்று கேட்டிருக்காங்க. இங்கே home phone number, mobile phone number, work phone number, fax number, இந்த 4 கேட்டிருக்காங்க. இதில் ஒன்று தான் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாமே சேம் தாங்க. vCard QR code ஒன்று கிரியேட் செய்யலாங்க. அதுக்கு உண்டான டேட்டாவை கிளியராக வந்து ஃபஸ்ட்டே கலெக்ட் செஞ்சு வச்சுக்கலாங்க. ஆப்ஜெக்ட் மெனுவிலைங்க இன்சர்ட்டில் QR கோடில் ஒரு லெஃப்ட் கிளிக் செஞ்சுக்கலாங்க. ஒரு QR code insert ஆயிருங்க. இது URL type பதிலாக கான்டாக்ட் டைப்பை செலக்ட் செஞ்சுக்கலாங்க. இதில் vCard select ஆயிடுச்சுங்க. இதில் இருக்கிற டேட்டாஸ்லாம் ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணலாங்க. இதில் இருக்கிற எல்லா ரெக்குயர்மெண்ட்ஸுங்க என்டர் செஞ்சுங்க, வேலிடேட் கொடுத்து ஒரு QR code create ஆயிடுச்சுங்க. கூகுள் ஆப்லைங்க கூகுள் லென்ஸ் பயன்படுத்திங்க இந்த QR கோடை ஸ்கேன் செய்யலாங்க. அப்புறம் பழனிசாமி டிஸ்பிளே வந்துருச்சு. இதை செலக்ட் செஞ்சுக்கலாங்க. நியூ கான்டாக்ட் கேட்குதுங்க. இந்த நியூ கான்டாக்டில் நம்மளோட பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கலாங்க. இப்போ புரியறதுக்காக vCard அப்படின்னு நியூன்னு கொடுத்துட்றாங்க. சேவ் செஞ்சிட்றாங்க கான்டாக்டை. இப்போ கான்டாக்ட் லிஸ்ட்டு போகிறாங்க. எல்லா டீட்டெயிலும் இங்கே இருக்குங்க. மெயில் ஐடி, லொக்கேஷன், website, எல்லா டீட்டெயில்ஸும் ஒரே இடத்துல இருக்கனாலங்க ஈஸியாக கஸ்டமர் உங்களை ரீச் பண்ணிடுவாங்க. இதனால் உங்களுக்கு healthy and consistent business growth இருக்குங்க.